வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
வணக்கம் இவர்ஸ். தமிழ் திரை உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே ராஜஸ்தான் பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட ஜெய்ப்பூர் அரண்மனையில் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி நான்காவது திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பான இரண்டாவது படைப்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த அடிமை பெண் திரைப்படம். அகில உலக திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் பிரம்மாண்ட படைப்பான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த இரண்டாவது படைப்பான அடிமை பெண் திரைப்படம். புரட்சி நடிகர் இரு வேடங்களில் நடித்த நூற்றி நான்காவது திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். மதுரை கணேஷ் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம் மதுரை கணேஷ் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் திரையிட்டதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஞாயிறு மாலை காட்சியில்
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
மதுரையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட் அவுட் பேனருக்கு மாலை அணிவித்து பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள் மதுரையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும்.
மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் பிரம்மாண்ட திரைப்படமான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படத்திற்கு ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஞாயிறு மாலை காட்சியில் மதுரையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட் அவுட் பேனருக்கு மாலை அணிவித்து பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய மதுரையைச் சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக மதுரையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பிரம்மாண்ட தயாரிப்பான அடிமை பெண் திரைப்படத்தை திரையிட்ட மதுரை கணேஷ் திரையரங்கு உரிமையாளர் உரிமையாளர் பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பில் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். திரையரங்கு உரிமையாளர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் அனைவரையும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.